Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி கிறிஸ்மஸ் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம வீடியோஸ் பார்க்குற ரெகுலராக பார்க்குற நிறைய நண்பர்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த நாளில் ஒரு நல்ல வீடியோ பண்ணணும். ஆனால் எப்போவுமே இந்த கிறிஸ்மஸும் பொங்கலும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேஸ்லலாம் நான் யோசிப்பேன். நம்ம எப்போவுமே ரெகுலராக வீடியோ பண்ணுறோம், நம்ம பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தளபதி பண்ண விஷயங்களும் தளபதி தோழர்கள் பண்ணுற விஷயமும் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். இருந்தாலும் பப்ளிக்குக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும், ஸோ பொதுமக்களுக்கு பரவாயில்ல இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நல்லா இருந்தது, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும் தெரியுமா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம இப்போ வாழ்க்கையில் இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு விஷயம்னு சொல்லுவேன் நான். ஒன்று ஃபுட்டு, அதாவது உணவு. ஸோ இன்னொன்று கல்வி. மூணாவது நம்ம பிளட்டு பிளட்டு டொனேட் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நான் ரொம்ப வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கேன். நம்ம தோழர்களும் நம்ம தளபதியோட பர்த்டே வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா வருஷமும் நம்ம ஒரு மண்டபம் புக் பண்ணி அங்கே பிளட் டொனேஷன் பண்ணுறது வழக்கமாகவே இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிஜமாலே சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிளட் டொனேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா பிளட் டொனேஷன் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதை அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். நிறைய பேர் அதோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அது ஒரு கிளாரிஃபிகேஷனாக கூட இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலே சிறந்த தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரத்த தானம்னு சொல்லுவேன். அது யாரை கேட்டாலும் அது அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி எந்த மதம் எதில் இருந்தாலும் சரி, ஸோ ஒரு ஆக்சிடெண்ட்டாக நம்ம படுத்துருக்குறோன்னா பிளட்டு கொடுக்க வந்தால் இவன் எந்த ஜாதி இவன் எந்த மதம்னுலாம் யாரும் கேட்கறதில்ல. அவங்க பிளட்டு எடுத்துப்பாங்க, பாட்டிலில் வைப்பாங்க. அது யார் வந்தாலும் அவங்களுக்கு யாருக்கு பயன்படுறதா இருக்கோ அவங்க உடம்புல அதை ஏற்றுவாங்க. ஸோ இதை நீங்கள் வழக்கமாக பார்த்துருப்பீங்க. இதில் ஜாதி மதம் மொழி இனம் எதுவுமே வேறுபாடு இல்லை. நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி மாதிரியே சொல்லலாம், அனைவருக்கும் சமமானது, பிறப்பர்க்கும் எல்லாம் உயிருக்கும் சொல்கிற மாதிரி எல்லாம் சமம். அந்த மாதிரி தான் இந்த பிளட்டும் நான் பார்க்குறேன். ஸோ இது வந்து நம்ம ரீசெண்டாக விஜய் எங்களுக்கு சொல்கிற விஷயம், அவரோட பிறந்த நாள் அதுமா பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிளட் டொனேட் பண்ணுங்க, அது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். யாராவது உயிர் காப்பாற்றுறதுக்கு அது ஒரு, இப்போ நமக்கு தெரியாது, நம்ம பிளட்டை கொடுத்துட்டு போயிடுவோம், அப்புறம் வருங்காலத்தில் அது யாருக்குனாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மேக்ஸிமம் நம்ம மகளிர் அணியும் சரி, எங்கள் டீமில் இருக்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாள் சொல்ல முடியாது, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி விஜய் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் லான்ச் பண்ணாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. இதை அன்னைக்கே லான்ச் பண்ண அன்னைக்கு இதை பற்றி நான் பேசியிருந்தேன், அதை எப்படி செயல்படுத்துறதெல்லாம் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அது பெருசாக யாருக்கும் போய் ரீச் ஆகலை, எந்த நியூஸில் அது கவரேஜ் பண்ணல, யாருமே பண்ணல. ஸோ இன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்றனால பொதுமக்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் பொதுமக்களுக்கு யூஸ்ஃபுல்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கே நிறைய மெசேஜஸ் வரும். பிரதர், இந்த ஏ பாசிட்டிவ் இருக்கா, ஓ நெகட்டிவ் இருக்கா, இந்த மாதிரி பிளட் இருக்கா, இந்த ஹாஸ்பிட்டலில் தேவைப்படுதுன்னு சொல்லி நிறைய பேர் ஃபார்வர்டு மெசேஜ் எல்லாம் அனுப்புவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற விஷயம் இதுதான், எங்கள் ஆப் இருக்குது, அதை போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பிளட் வேணாலும் கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லும்போது அவங்க அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல ப்ரோ, இது எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், இது எப்படி இது ஒர்க் ஆகுதான்ற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் நமக்கு வந்தது. ஸோ ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் என்ன அதோட ஆப் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ கூட நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் குருதியகம் போட்டிங்கன்னா அந்த ஆப் வரும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை அப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற டீட்டெயிலாக நம்ம நண்பர் ஒருத்தர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோட எண்டில் அதை அட்டாச் பண்ணுற பாருங்கள். ஸோ அதான் முக்கியமாக இன்றைக்கி கிறிஸ்மஸ். ஸோ அதனால் பாசிட்டிவிட்டியாகவும் மக்களுக்கு பயனுள்ளதாகவும் இந்த வீடியோ இருக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், மேக்ஸிமம் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பொதுமக்கள் நடுவில் போய் இந்த வீடியோ வந்து ரிஜிஸ்டர் ஆகணும் கண்டிப்பாக. விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஆப்பு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருக்காரா, இது ஏன் இன்னும் மக்கள் மத்தியில் போய் சேரலன்னா ரீசன் பார்த்தீங்கன்னா எந்த மீடியாவும் இது கவர் பண்ணல. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ நமக்கு அந்த விஷயம் வந்தால் தான் தெரியும். இப்போ எனக்கு என் நண்பரோ யாராவது ஆக்சிடென்ட் ஆகி படுக்கும்போது அவங்களுக்கு பிளட்டு கிடைக்காம நம்ம அலையும் போது தான் அந்த ஃபீல் என்னன்றது நமக்கு உணரும். எனக்கு அந்த ஃபீல் வந்திருக்கு. ஸோ நம்ம ஆப் வழியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேக்ஸிமம் ஒரு மாதம்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை பயன்பட்டு இருக்காங்க. ஆனால் படித்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் நிறைய தெரியும். ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது, இது எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இதை எப்படி யூஸ் பண்ணி பிளட்டு எப்படி வாங்குறது, எப்படி பிளட்டு டொனேட் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ஆனால் சாதாரண மக்களுக்கும் இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு லட்சம் பேர் இந்த வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது பயனுள்ளதாக போயிடுச்சு. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுப்பாங்க. நான் எல்லார் வீட்லையும் பசங்க இருக்காங்க, எல்லாருமே இப்போ இப்போ எஜுகேட்டட் ஆகிட்டாங்க, பசங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டென்த்து படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படி அவங்களே ஈஸியாக இந்த ஆப் யூஸ் பண்ணலாம். ஸோ அவங்க ஒரு பத்து பேருக்கு இதை சொல்லலாம். இதுக்கு நீங்கள் விஜய் அவர்களோட ரசிகனாக இருக்கணும்னோ தொண்டனாக இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. இது ஒரு நல்ல விஷயம். ஸோ நமக்கு பிளட்டு தேவைப்பட்டதுன்னா நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். ஸோ அந்த டெமோ வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு ஸோ இந்த திட்டம் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்றதை கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்க இருந்தாலும் பிரதர் இந்த வீடியோ இப்போ தான் இந்த நம்ம Roadside Ambanis வீடியோ மூலியமாக தான் உங்களுக்கு தெரிய வந்ததுன்னு அதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஒன்ஸ் அகைன் ஹாப்பி கிறிஸ்மஸ், செம்மையாக கொண்டாடுங்க. ஸோ நியூ இயர்லாம் வரப்போகுது. ஸோ ஜனவரிலேருந்து தளபதியில் இன்னும் நிறைய திட்டங்கள் நான் எதிர்பார்க்குறேன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வீடியோ பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த நாளில் பண்ணுறதுலையும் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ டொனேட் பிளட் வருங்காலத்தில் எல்லாருமே டொனேட் பண்ணுங்கன்றது சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இதுதான் தளபதி விஜய் குருதியகம் App. அதாவது மக்களுக்கு எமர்ஜென்சியாக எப்போ பிளட்டு தேவைப்பட்டாலும் இந்த ஆப் மூலிமா நம்ம பிளட் ரெக்வஸ்ட் வச்சோம்னா சரியான டோனர்ஸை வச்சு சரியான நேரத்தில் நமக்கு பிளட்டு கிடைக்க வழிவகை செஞ்சுருக்காங்க. வாங்க இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இதில் நீட் பிளட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் யாருக்கு பிளட்டு தேவைப்படுதோ அவங்களோட டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ண வேண்டியதாக இருக்கும். முதல்ல யாருக்கு பிளட்டு தேவைப்படுதோ அந்த பேஷனோட மொபைல் நம்பர் சரியாக என்ட்ரி பண்ணிக்கங்க. இந்த நம்பருக்கு தான் ஓடிபி ப்ளஸ் உங்களுக்கு காலும் வரும். In case mobile number reach பண்ண முடியலன்னா அந்த பேஷண்ட் கூட இருக்க கார்டியன் அல்லது அட்டெண்டர் அவங்க மொபைல் நம்பரை சரியாக என்ட்ரி பண்ணிக்கங்க. யாருக்கு பிளட்டு தேவைப்படுதோ அந்த பேஷண்டோட நேம் சரியாக என்ட்ரி பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் எந்த வகையான பிளட் குரூப் தேவைப்படுதோ அதை சரியாக என்ட்ரி பண்ணிக்கங்க. இந்த ஆப்பில் நமக்கு எல்லா வகையான பிளட் குரூப் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் நான் ஏ பாசிட்டிவ் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எப்போ உங்களுக்கு பிளட்டு தேவைப்படுது, இந்த ஆப்போட ஸ்பெஷலைசேஷன் என்னென்னா இன்னிலேருந்து ஒரு மாதத்துக்கு எந்த டேட்டில் நமக்கு பிளட்டு தேவைப்படுதோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணுற அளவுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த டேட்டில் பிளட்டு தேவைப்படுதோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், எத்தனை யூனிட் பிளட்டு வேணும் டாக்டர் சொல்லியிருப்பாங்க, அத்தனை யூனிட் உங்களுக்கு எத்தனை யூனிட் தேவையாக இருக்கோ அவ்வளோ யூனிட்டை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க, மேலாக இருந்தால் மேல், ஃபீமேலாக இருந்தால் ஃபீமேல். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் நேம் அண்ட் பர்பஸ், இது வந்து கம்பல்சரி கிடையாது. நீங்கள் கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாம், இல்லாமல் கொடுக்காம விட்டுறலாம். நான் எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டல் நேம் ஜிஹெச், என்ன பர்பஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் நான் கிட்னி ஆப்ரேஷன் என்ட்ரி பண்ணிக்கிறேன். என்ன ஸ்டேட்னு கேட்டிருக்காங்க, இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்கனால தமிழ்நாடு என்ட்ரி பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட், என்ன டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்டும் மென்ஷன் ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் நான் அரியலூர் செலக்ட் பண்ணிக்கிறேன். எந்த ரீஜியன் ரீஜியன் கேட்குறாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கணும்னா ஹாஸ்பிட்டல் எந்த ரீஜியன் இருக்கோ அந்த ரீஜியனை அந்த டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பின்கோடு வந்து நீங்கள் கொடுக்குற ரீஜியனை வச்சு டேட்டா பேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்பர் மேலே கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரி பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஆப்பில் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த பிளட் குரூப் வேணும் அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டை இந்த ஆப்பில் நம்ம வச்சாச்சு. ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு ஷோ ஆகும். இந்த லிஸ்ட்டில் யார் யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வகையான பிளட் குரூப் வேணும்னு ரெக்வஸ்ட் வச்சிங்களோ அந்த பிளட் குரூப் இருக்கிற, எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணும்னு சொன்னீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற தகுதியான பிளட் டோனர்ஸோட name with phone number display ஆகும். எக்ஸாம்பிள் இதில் ரெண்டு டிஸ்பிளே ஆகுது. உங்களுக்கு இதில் யாருக்கு ஃபோன் பண்ண நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே ஃபோனில் இருக்கிற கால் பண்ணுற ஆப்ஷனுக்கு போயிடும். அவங்களுக்கு கால் பண்ணி இப்படி இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த வகையான பிளட் குரூப் என்ன அவங்களுக்கு ரெக்வஸ்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பிளட் டோனர்ஸ் உதவி பண்ணுவாங்க. இந்த ஆப்பில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா டோனர்ஸ்க்கும் ஒரு மெசேஜ் போகும். எந்த வகையான மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dear donor, blood request for A positive was submitted for the patient name, Hospital name, district, pincode, இத்தனை unit needed with phone number display ஆகும். இந்த மெசேஜ் போனதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணாமல் இருக்கிற அந்த டோனர்ஸ் கூட உங்கள் ஃபோன் நம்பர் மூலிமா உங்களுக்கு கால் பண்ணி உங்களை ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் இந்த லிஸ்ட்டில் இருக்க எந்த டோனர்ஸும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா இதில் எனி குயூரி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரோட நம்பர் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அவங்ககிட்ட கால் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த வகையான பிளட் குரூப் தேவைன்னு நாங்கள் ரெக்வஸ்ட் வச்சிங்கன்னா சரியான டோனர்ஸ் வச்சு சரியான நேரத்தில் உங்களுக்கு பிளட்டு கிடைக்க வழிவகை செய்வாங்க. நன்றி.